பட்டி டிங்கரிங் செய்து பிரியங்கா சோப்ரா தலையில் கட்டிவிட்டார்கள். 160 கோடி போச்சே, கதறும் பிரியங்கா சோப்ரா. நடிகை பிரியங்கா சோப்ராவுக்கு பாலிவுட்டிலோ அல்லது மேற்கத்திய நாடுகளிலோ இன்று அறிமுகம் தேவையில்லை. அவர் தனது திரை வாழ்க்கையின் ஆரம்ப ஆண்டுகளில் பல விரும்பத்தகாத அனுபவங்களிலிருந்து வெளிவந்து உலகளாவிய காட்சியில் தனக்கென ஒரு இடத்தை உருவாக்கியுள்ளார். பாலிவுட் திரையுலகின் முன்னணி நடிகையாக திகழ்ந்து வருபவர் பிரியங்கா சோப்ரா. மிஸ் வேர்ல்டு பட்டம் பெற்ற பிரியங்கா சோப்ரா தமிழில் நடிகர் விஜய்யுடன் ஜோடி சேர்ந்து தமிழன் படத்தின் மூலம் அறிமுகமாகி பாலிவுட்டில் பிரபலமான நடிகையாக தடம் பதித்தார். குவான்டிகோ என்ற அமெரிக்க டிவி சீரியல் மூலம் உலகம் முழுக்க பிரபலமானார் இவர். பாலிவுட் மட்டுமல்லாமல் கோலிவுட், ஹாலிவுட் வரை தனது புகழை பறக்கவிட்டு வருகிறார் பிரியங்கா சோப்ரா. இவர் தன்னை விட 10 வயது குறைவாக நிக் ஜோன்ஸ் என்பவரை கடந்த 2018ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு கடந்த ஆண்டு வாடகை தாய் மூலம் பெண் குழந்தை பிறந்தது. இது தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தாலும் அது பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து பிஸியாக நடித்து வருகிறார் பிரியங்கா சோப்ரா. தனது மகளுக்கு மால்டி மேரி ஜோன்ஸ் சோப்ரா என பெயர் வைத்து அவருடன் நேரத்தை செலவழித்து வருகிறார். நடிகை பிரியங்கா சோப்ரா சினிமாவை தவிர பல்வேறு தொழில் முதலீடுகளையும் பல பிராண்ட் நிறுவனங்களுக்கு அம்பாசிடராகவும் செயல்பட்டு வருகிறார். மேலும் பெண் முன்னேற்றம், சமூக மேம்பாடு குறித்து தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருகிறார். இதற்கிடையே அமெரிக்காவில் பிரியங்கா சோப்ரா மற்றும் அவரது கணவர் நிக் ஜோன்ஸும் சேர்ந்து 160 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டை கடந்த 2019ஆம் ஆண்டு வாங்கினார்கள். அந்த வீட்டில் 9 படுக்கை அறைகள், 9 பாத்ரூம்கள், உடற்பயிற்சி கூடம், தியேட்டர், நீச்சல் குளம் என சகல வசதிகளும் இருக்கின்றன. அதை வீடு என்பதை விட அவர்களுக்கான உலகம் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த வீடு அமைந்திருந்தது. கடந்த 4 ஆண்டுகளாகவே அவர்கள் அந்த வீட்டில்தான் வசித்தார்கள். இந்த நிலையில் தற்போது அவர்கள் அந்த வீட்டிலிருந்து வெளியேறிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏனெனில் அந்த வீட்டில் செய்த கட்டுமான பணிகள் முறையாக இல்லாததால் ஆங்காங்கே விரிசல்களும் நீர்க்கசிவும் ஏற்பட்டிருப்பதாகவும் அதனை கவனித்த அவர்கள் இனியும் இங்கு இருந்தால் உயிருக்கே ரிஸ்க் என முடிவு செய்து வெளியேறிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி வீட்டை தங்களிடம் விற்ற கட்டுமான நிறுவனத்தின் மீது வழக்கு ஒன்றையும் பிரியங்கா நிக் ஜோன்ஸ் தொடர்ந்திருக்கும் நிலையில் தங்களிடம் வீட்டை ஏமாற்றி விற்றுவிட்டார்கள் என அவர்களிடம் இழப்பீடு கேட்டுள்ளார் பிரியங்கா. இந்த நிலையில் நடிகர் சிவகார்த்திகேயனின் மாவீரன் படம் போல பேட்ச் ஒர்க் காமெடி போன்று பாலாய் போன ஒரு வீட்டை பட்டி டிங்கரிங் செய்து எங்கள் தலையில் கட்டிவிட்டார்களே, 160 கோடி போச்சே என புலம்பி வருகிறாராம் பிரியங்கா சோப்ரா.
உங்கள் தினசேவல்.